கோவையில் விபத்தில் சிக்கிய கேஸ் டேங்கரை கிரேன் மூலம் அப்புறப்படுத்தப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தர நம்மோடு இணைகிறார் செய்தியாளர் ஹரிதாஸ். அவரிடம் கேட்கலாம். ஹரிதாஸ், வணக்கம். இந்த பணிகள் முழுமையாக நிறைவு பெற எவ்வளவு மணி நேரம் ஆகும்? ஏற்கனவே இரண்டு முதல் மூன்று மணி நேரத்திற்குள் ஆகலாம் என ஆட்சியர் தெரிவித்திருந்தார். தற்போது கள நிலவரம் என்ன?
கோவையில் இன்று அதிகாலை சுமார் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணிக்குள்ளாக இந்த கேஸ் டேங்கர் லாரியானது கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. விபத்து ஏற்பட்ட இடம் மேம்பால பகுதி என்பதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டு சுற்றிலும் கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலுமே கூடுதலாக தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு கருதி நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக ஒரு தகவல்களும் கூறியிருந்தனர். இந்த சூழ்நிலையில் மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு ஒரு இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்திற்குள்ளாக இந்த டேங்கர் லாரியை மீட்பு பணிகளானது முழுமையாக நடைபெற்று முடிந்துவிடும் என்று தெரிவித்தார். இந்த சூழலில் தற்பொழுது கிட்டத்தட்ட மூன்று கேன்கள், ஒவ்வொரு கேன்களும் சுமார் அறுபது டன் எடை வரை தூக்கக்கூடிய அளவிலான மூன்று கேன்கள் வரவழைக்கப்பட்டு தற்பொழுது முதல்
ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. இங்க ஒருத்தர் பழைய காரை வித்தே மாசம் மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
கட்டமாக அந்த கீழே கிடந்து கீழே இரு கீழே விழுந்த அந்த டேங்கரானது மீண்டும் தூக்கி அந்த லாரியிலேயே நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த டேங்கில் வேறு ஏதேனும் அடிகள் பட்டிருக்கின்றதா அல்லது கேஸ் கசிவு ஏற்படுகின்றதா, லேசான கே கேஸ் கசிவு இருக்கிறதா என்பது குறித்து தற்பொழுது அதிகாரிகள் ஆய்வு செய்தும் வேறு வருகின்றனர். இருந்தபோதும் முழுமையாக எந்த இடத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்பது தற்போது வரை முழுமையாக தெரியவில்லை. சிறு சிறு கசிவுகள் இருக்கக்கூடும் என்றுதான் அதிகாரிகளும் நம்மிடம் தெரிவித்து வருகிறார்கள். இருந்தபோதும் தற்பொழுது இந்த டேங்கர் லாரியானது டேங்கரானது அந்த லாரியில் ஏற்றி நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது இரண்டு பிரம்மாண்ட ஜாக்கிகள் மூலம் அந்த டேங்கர் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதில் உடைந்து முறிந்து விழுந்துள்ள அந்த கப்ளிங் என்பது சரி செய்யப்பட்டு வருகின்றது. அதற்குண்டான பணிகளையும் ஏற்கனவே இங்கே பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்திலிருந்து வந்திருந்த அதிகாரிகள் குழுவினர் தற்பொழுது செய்து வருகின்றனர். மேலும் திருச்சியிலிருந்து வந்த குழுவினர் இன்னும் சற்று ஒரு மணி நேரத்திற்குள்ளாக இங்கு வந்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இந்த டேங்கரானது தூக்கி வைக்கப்பட்டு விட்டது. அடுத்த கட்டமாக இந்த கப்ளிங்கானது சரி செய்யப்பட்ட பின்னர் அந்த டேங்கரை இங்கிருந்து பாதுகாப்பாக இருகூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு எடுத்து செல்லப்பட்டு முழுவதுமாக அந்த டேங்கரில் இருக்கக்கூடிய அந்த கேஸ் ஆனது முழுவதுமாக வெளியேற்றப்பட்ட பின்னர், அதாவது வேறொரு வாகனமோ அல்லது வேறொரு கருவி மூலமோ வேறு வாகனத்திற்கு மாற்றப்பட்ட பின்னர் தான் அதில் ஏற்பட்டுள்ள உடைப்பை சரி செய்ய முடியும். அதனால் இந்த சிலிண்டருக்குள் இன்னும் கேஸானது உள்ளேயே இருக்கின்றது. அது எவ்வளவு அழுத்தத்தில் உள்ளது என்பது குறித்து தற்போது வரை தெரியவில்லை. அழுத்தம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த கேஸ் கசிவானது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். இருந்தபோதும் ஒரு பதற்றமான சூழலே நிலவி வருகிறது. இருந்தபோதும் இதனை பொருட்படுத்தாமல் இந்த பகுதி அந்த அந்த லாரியை ஓட்டி வந்த ஓட்டுநர்கள் மற்றும் வெவ்வேறு பணியாளர்கள், என்ஆர்சிஎல் அதாவது வந்து இங்கே பாரத் பெட்ரோலிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் அனைவரும் அந்த டேங்கர் லாரியை சரி செய்யும் பணியையும் நம்மால் காண முடிகிறது. இன்னும் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாகிவிடும் இந்த டேங்கர் லாரியானது இங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுவதற்கு. இருந்தபோதும் ஒரு பதற்றமான சூழலே நிலவி வருகிறது.
களத்திலிருந்து தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ஹரிதாஸ்.